வணக்கம் நண்பர்களே, ஓம் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆடி மாதம் என்பது ஆன்மீக ரீதியாகவும் பருவ ரீதியாகவும் மிக முக்கியமான ஒரு மாதம். ஜூலை பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஆடி மாதம் பிறக்கிறது. இந்த ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்று விரிவாக பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியிலும் செவ்வாய் ஜூலை இருபத்தெட்டு முதல் கன்னி ராசியிலும் குரு மிதுன ராசியிலும் சனி மீன ராசியிலும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த முக்கிய கிரக நிலைகளின் தாக்கம் ஒவ்வொரு ராசி மீதும் எப்படி இருக்கும்னு இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் செவ்வாயின் ஆதிக்கத்தால் உங்க தைரியமும் உற்சாகமும் உச்சத்தில் இருக்கும். புதிய திட்டங்கள், பதவி உயர்வு அல்லது வேலை மாற்றம் சாத்தியம். ஆனா சனியின் மீன ராசி பயணம் சில நேரங்கள்ல பொறுமையை சோதிக்கும். அதனால முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாயிருக்கணும். பணவரவு நல்லா இருக்கும். புது முதலீடுகளுக்கு முன்னாடி ஆலோசனை கேட்டுச் செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். காதலில் உற்சாகம் இருக்கும். ஆனா சின்ன சின்ன புரியாமைகளை பேசி தீர்த்துக்கோங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நிகழ்வுகள், குறிப்பா ஆடி அமாவாசை கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சி தரும். மன அழுத்தம், முதுகு வலி வராம பாத்துக்கோங்க. யோகாவும் தியானமும் உங்களுக்கு ரொம்ப உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல அனுமன் சாலிசா படித்து வெண்ணெய் தீபம் ஏத்துங்க. நல்ல நாட்கள் ஜூலை பதினெட்டு இருபத்தைந்து ஆகஸ்ட் மூன்று பத்து பதினான்கு. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் சுக்கிரனின் ஆதிக்கத்தால் உங்க கவர்ச்சி வேலையில் பளிச்சிடும். புது ஒப்பந்தங்கள், வியாபார விரிவாக்கம் சாத்தியம். குரு மிதுனத்துல இருக்கிறது புது தொடக்கங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருக்கும். பணவரவு சிறப்பா இருக்கும். குறிப்பா முதலீடுகள்ல நல்ல லாபம் கிடைக்கும். ஆனா ஆடி மாத கொண்டாட்டங்கள்ல செலவுகளை கட்டுப்படுத்துங்க. காதல் வாழ்க்கை ரொமான்ஸால் பூக்கும். தனியா இருக்கிறவங்களுக்கு ஆடி மாதத்துல ஒரு புது அறிமுகம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. குடும்பத்துல ஆடி பெருக்கு கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சி தரும். வயிறு பிரச்சனைகள் வராம பாத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு, நடைப்பயிற்சி போன்றவை ரொம்ப உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல லக்ஷ்மி அஷ்டகம் படித்து பால் தீபம் ஏத்துங்க. நல்ல நாட்கள் ஜூலை பத்தொன்பது இருபத்தாறு ஆகஸ்ட் நான்கு பன்னிரண்டு பதினைந்து. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் குரு உங்க ராசியில இருக்கிறதால புது திட்டங்கள், வேலை மாற்றம் அல்லது தொழில் விரிவாக்கம் சாத்தியம். புதனின் ஆதிக்கம் உங்க பேச்சு திறனை மேம்படுத்தும். பண வரவு நல்லா இருக்கும். ஆனா ஆடி மாத செலவுகளை முன்னாடியே திட்டமிட்டுக்கோங்க. பங்குச்சந்தை முதலீடுகள்ல எச்சரிக்கை தேவை. காதலில் புது உற்சாகம் பிறக்கும். குடும்பத்துல ஆடி அமாவாசை பூஜைகள் ஒற்றுமையை அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள்ல வெற்றி கிடைக்கும்.
மன அழுத்தம், தலைவலி வராம பாத்துக்கோங்க. தியானம், ஆன்மீக பயிற்சிகள் உங்களுக்கு ரொம்ப உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு. ஆடி மாதத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து துளசி மாலை அணிவிக்கவும். நல்ல நாட்கள் ஜூலை பதினெட்டு இருபத்தி நான்கு, ஆகஸ்ட் இரண்டு ஒன்பது பதிமூன்று. கடகராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் சூரியன் உங்க ராசியில பிரகாசிக்கிறதால உங்க தலைமை பண்பு மிளிரும். வேலையில் புது பொறுப்புகள், வியாபாரத்துல வளர்ச்சி உண்டாகும். பணவரவு சிறப்பா இருக்கும். ஆனா ஆடிப்பெருக்கு செலவுகளை கவனமா கையாளுங்க. தேவையற்ற கடன்களை தவிர்க்கவும். காதலில் ஆழமான புரிதல் ஏற்படும். குடும்பத்துல ஆடி மாத பூஜைகள் மகிழ்ச்சி தரும். திருமண வாய்ப்புகள் முன்னேறும். வயிறு செரிமான பிரச்சனைகளை கவனியுங்க. ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்வதி தேவி. ஆடி மாதத்துல லலிதா சகஸ்ரநாமம் படித்து நெய் தீபம் ஏத்துங்க. நல்ல நாட்கள் ஜூலை பத்தொன்பது இருபத்தேழு, ஆகஸ்ட் ஐந்து பதினொன்று பதினாறு. சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் செவ்வாய் உங்க ராசியில ஜூலை இருபத்தெட்டு வரை இருக்கிறதால உற்சாகம் அதிகரிக்கும். வேலையில் தலைமை பொறுப்புகள், புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். நிதி நிலை, பணவரவு நல்லா இருக்கும். ஆனா ஆடி மாத செலவுகளை திட்டமிட்டுக்குங்க. முதலீடுகள்ல எச்சரிக்கை தேவை. காதல் மற்றும் குடும்பம். காதலில் உற்சாகம் இருக்கும். ஆனா கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. குடும்பத்துல ஆடிப்பெருக்கு கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சி தரும். ஆரோக்கியம், கோபம், இரத்த அழுத்தத்தை கவனியுங்க. லேசான உடற்பயிற்சி உங்களுக்கு ரொம்ப உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நரசிம்மர். ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல நரசிம்மர் மந்திரம் ஜபித்து எலுமிச்சை தீபம் ஏத்துங்க. நல்ல நாட்கள் ஜூலை பதினெட்டு இருபத்தைந்து, ஆகஸ்ட் மூன்று பத்து பதினான்கு. கன்னியாராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் செவ்வாய் உங்க ராசியில ஜூலை இருபத்தெட்டு முதல் சஞ்சரிக்கிறதால தைரியம் அதிகரிக்கும். வேலையில் உங்க திறமை பளிச்சிடும். புது தொழில் தொடங்க இது ரொம்ப நல்ல மாதம். பணவரவு சிறப்பா இருக்கும். ஆனா ஆடி மாத செலவுகளை தவிர்க்கவும். கடன்களை குறைக்க முயற்சி செய்யுங்க. காதலில் தெளிவான பேச்சு ரொம்ப முக்கியம். குடும்பத்துல ஆடி மாத பூஜைகள் ஒற்றுமையை அதிகரிக்கும். செரிமான பிரச்சனைகள், முதுகுவலி வராம பாத்துக்கோங்க. நீர் அதிகம் குடிங்க. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கணபதி. ஆடி மாதத்துல விநாயகர் அஷ்டகம் படித்து மோதகம் நிவேதனம் செய்யுங்க. நல்ல நாட்கள் ஜூலை பத்தொன்பது இருபத்தாறு, ஆகஸ்ட் நான்கு பன்னிரண்டு பதினைந்து. துளாராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் சுக்கிரன் உங்க கவர்ச்சியை அதிகரிக்கும். வேலையில் புது ஒப்பந்தங்கள், கூட்டு தொழில வளர்ச்சி. குரு மிதுனத்தில இருக்கிறது பயணங்களுக்கு ஆதரவாயிருக்கும்.
பணவரவு நல்லா இருக்கும். ஆனா ஆடி மாத செலவுகளை திட்டமிடுங்க. பெரிய முதலீடுகள்ல எச்சரிக்கை தேவை. காதலில் ரொமான்ஸ் பூக்கும். குடும்பத்துல ஆடி வெள்ளி கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சி தரும். முதுகு கழுத்து வலிகளை கவனியுங்க. லேசான உடற்பயிற்சி உங்களுக்கு உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல லக்ஷ்மி நாராயண மந்திரம் ஜபித்து பால் தீபம் ஏத்துங்க. நல்ல நாட்கள் ஜூலை பதினெட்டு இருபத்தைந்து, ஆகஸ்ட் மூன்று பத்து பதினான்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் செவ்வாய் உங்க மன உறுதியை அதிகரிக்கும். வேலையில் புது திட்டங்கள், தொழில வளர்ச்சி. ஆனா சனி மீனத்துல இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பண வரவு ஓகே, ஆனா கடன்களை தவிர்க்கவும். ஆடி மாத செலவுகளை கவனமா கையாளுங்க. காதலில் ஆழமான புரிதல் ஏற்படும். குடும்பத்துல ஆடி அமாவாசை பூஜைகள் ஒற்றுமையை மேம்படுத்தும். மன அழுத்தம், மூட்டு வலிகளை கவனியுங்க. தியானம், யோகா உங்களுக்கு ரொம்ப உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகன். ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல சுப்பிரமணிய அஷ்டகம் படித்து பன்னீர் தீபம் ஏத்துங்க. நல்ல நாட்கள் ஜூலை பத்தொன்பது இருபத்தேழு, ஆகஸ்ட் ஐந்து பதினொன்று பதினாறு. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் குரு மிதுனத்துல இருக்கிறதால பயணங்களுக்கும் புது வாய்ப்புகளுக்கும் வழிவகுக்கும். வேலையில் உயர்நிலை பொறுப்புகள், தொழில வளர்ச்சி உண்டாகும். பணவரவு நல்லா இருக்கும். ஆனா ஆடி மாத செலவுகளை தவிர்க்கவும். முதலீடுகள்ல ஆலோசனை கேட்டு செய்யுங்க. காதலில் உற்சாகம் நிறைந்திருக்கும். குடும்பத்துல ஆடிப்பெருக்கு கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சி தரும். ஆரோக்கியம் ஓகே, ஆனா போதுமான ஓய்வு ரொம்ப முக்கியம். நடைப்பயிற்சி உங்களுக்கு உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். ஆடி மாதத்துல கிருஷ்ண அஷ்டகம் படித்து துளசி மாலை அணிவிக்கவும். நல்ல நாட்கள் ஜூலை பதினெட்டு இருபத்தைந்து, ஆகஸ்ட் மூன்று பத்து பதினான்கு. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் சனி மீனத்துல இருக்கிறதால உங்க பொறுப்புகளை அதிகரிக்கும். வேலையில் புது திட்டங்கள், தொழில்ல முன்னேற்றம். உங்க உழைப்புக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். பணவரவு சிறப்பா இருக்கும். ஆனா ஆடி மாத செலவுகளை தவிர்க்கவும். கடன்களை குறைக்க முயற்சி செய்யுங்க. காதலில் நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல ஆடி அமாவாசை பூஜைகள் ஒற்றுமையை மேம்படுத்தும். மூட்டு முதுகு வலிகளை கவனியுங்க. உடற்பயிற்சி, யோகா உங்களுக்கு ரொம்ப உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சனீஸ்வரர். ஆடி சனிக்கிழமைகள்ல சனி மந்திரம் ஜெபித்து எள் தீபம் ஏத்துங்க. நல்ல நாட்கள் ஜூலை பத்தொன்பது இருபத்தேழு, ஆகஸ்ட் ஐந்து பதினொன்று பதினாறு. கும்பராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் சனி மீனத்துல இருக்கிறதால புது தொடக்கங்களை தரும். வேலையில் புது வாய்ப்புகள், தொழில்ல சமூக தொடர்புகள் மேம்படும். பணவரவு நல்லா இருக்கும். ஆனா ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். முதலீடுகள்ல ஆலோசனை கேட்டு செய்யுங்க. காதலில் புது உற்சாகம் ஏற்படும். குடும்பத்துல ஆடிப்பெருக்கு கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சி தரும்.
ஆரோக்கியம் ஓகே, ஆனா ஓய்வு ரொம்ப முக்கியம். தியானம் உங்களுக்கு உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவன். ஆடி மாதத்துல சிவாஷ்டகம் படித்து வில்வ இலை அணிவிக்கவும். நல்ல நாட்கள் ஜூலை பதினெட்டு இருபத்தைந்து, ஆகஸ்ட் மூன்று பத்து பதினான்கு. மீன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் சனி உங்க ராசியில இருக்கிறதால பொறுப்புகளை அதிகரிக்கும். வேலையில் புது திட்டங்கள், தொழில்ல ஆன்மீக அணுகுமுறை வெற்றி தரும். பணவரவு நல்லா இருக்கும். ஆனா ஆடி மாத செலவுகளை தவிர்க்கவும். கடன்களை குறைக்க முயற்சி செய்யுங்க. காதலில் நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல ஆடி அமாவாசை பூஜைகள் மகிழ்ச்சி தரும். மன அழுத்தத்தை கவனியுங்க. தியானம், ஆன்மீக பயிற்சிகள் உங்களுக்கு ரொம்ப உதவும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. ஆடி மாதத்துல தட்சிணாமூர்த்தி மந்திரம் ஜெபித்து நெய் தீபம் ஏத்துங்க. நல்ல நாட்கள் ஜூலை பத்தொன்பது இருபத்தேழு, ஆகஸ்ட் ஐந்து பதினொன்று பதினாறு. இந்த ஆடி மாதம் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் சுபிட்சத்தையும் மகிழ்ச்சியையும் தரட்டும். உங்க ஆடி மாத அனுபவங்களையும் பரிகார பலன்களையும் கமெண்டில் பகிர்ந்துக்கோங்க. இந்த விரிவான ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் ரகசியம் சேனலுக்கு உங்க ஆதரவு எப்பவும் தேவை. நன்றி.